عليكم ورحمة الله وتعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. رضي الله عنه ورضوا عنه. صدق الله العظيم. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிற ஹதீஸ்ல சொல்றாங்க, அஸ்ஹாபி கல் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஸ்டாரை போல என்று கூறுகிறார்கள். பி அன்ன பி ஐயிஹிம் இக்ததைத்தும், அவர்கள் யாராவது என்னுடைய அவர்களை யாராவது பின்பற்றினால் இஹ்ததைத்தும் நேர்வழி பெற்றுவார். அதை பற்றவங்க தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தில் இரண்டாவது ஹலீஃபாவாக இருந்தார்கள். முதலாவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், இரண்டாவதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள். இஸ்லாத்தில் முதலில் இஸ்லாத்தில் மிகப்பெரிய எதிரி யார் என்றால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான். இஸ்லாத்தில் அவ்வளோ இஸ்லாத்தில் கேட்டாலும் அவ்வளோ கோவம் வரும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு. உமர் ரலியல்லாஹு எப்படின்னா, அவங்க இஸ்லாத்தை கேட்டால் அவளுக்கு டென்ஷனாக கோவம் ரொம்ப வரும் அவங்களுக்கு. ஏச்சு ஒரு நாள் அபுஜஹல் வந்து சொல்கிறா அங்கே இருக்க தலைவர்கள்கிட்ட, யார் போயிட்டு முஹம்மதை கொல்கிறீர்களோ அவருக்கு நான் 100 ஒட்டங்களை தருகிறேன் என்று கூறும்போது அதை அபுஜஹல் சொன்னோன்னே அதுக்கு உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் உமர் ரலியல்லாஹுடைய வாளை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது சென்று அதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவரிடத்தில் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூல்லா கரெக்டாக உமர் ரலியல்லாஹு வந்து ரசூல்லா போகிறாங்க. என்ன செய்ய போகிறாங்க? கொலை செய்ய போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, எங்கே போகிறீங்க என்று கேட்கும்போது அந்த சஹாபி கேட்கும்போது உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் ரசூலுல்லாவை கொல்வதற்காக செல்கிறேன் என்று சொல்கிறாங்க. அவங்க அந்த சஹாபிக்கு தெரியும், அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அது யாருக்கும் வெளியே யாருக்குமே தெரியல, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. அவங்க கேட்டோன்னே சரி நான் உனக்கு சொல்லட்டுமா அந்த சஹாபியை சொல்கிறாங்க. அப்போ அந்த உமர் ரலியல்லாஹு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்கிறாங்க, உங்களுடைய தங்கை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் உங்களுடைய தங்கை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லணும்னு அவங்களுக்கு முதலில் இருந்த கோபம் இப்போ வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
எவ்வளோ பெரிய கோவம்னா, அவர் ரொம்ப அவங்க தங்கச்சி முஸ்லீம் ஆயிட்டோன்னு சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு, அதாவது அது திரும்பி ரசுலாவை போய் ரசுலா கொலைக்கு தான் போனாங்க. அப்படியே திரும்பி ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு இருக்காங்க. போயிட்டு அப்படியே ஃபாத்திமா ரலியல்லாஹு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு கேட்குறாங்க, நீ இஸ்லாத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க தங்கக்கிட்ட கேட்குறாங்க, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டியா கேட்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஆமாம் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னாங்க. அது ரெடி அது உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அவங்க வாளை எடுத்து ஒரு வீசு வீசினார்கள். வீசும்போது அவங்களுடைய நெத்தியில் ஒரு கீறல் பட்டு விட்டது. கீழேருந்து ரத்தம் ஊட்டுது. அந்த ரத்தத்தை பார்த்து உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு மனதில் ஒரு கஷ்டம் வந்துட்டு, ஓ நான் எதுக்குடா நம்ம அது தங்கச்சி எல்லாருக்கும் இருக்கும்ல, அவங்க தங்கச்சி அடிச்சா ஒரு கஷ்டம் வரும்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் அடித்தோன்னு அந்த ரத்தத்தை பார்த்து அவங்களுக்கு மனசு கேட்க மாட்டேது. அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் கையில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நோட்டு மாதிரி இருந்தது. அது என்னது கேட்கும்போது அவங்க உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, அதுக்கு என்னது அதுன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இது வந்து அல்ஹம்துலில்லாஹ் குரானு என்று சொல்லும்போது, சரி ஏற்ற கூட நான் பார்க்குறேன் படித்து பார்க்குறேன் உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, யார் நீங்கள் சுத்தமாகவே இல்லை, நீங்கள் சுத்தமாக இல்லை, அதனால் உங்கள்கிட்ட நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் சுத்தமாக இங்கே வாங்க நான் தரேன் உங்கள்கிட்டன்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு என்ன செய்யணும், அது என்ன செய்யணும்னு சொல்லணும்னு அது சொல்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு போய்ட்டு ஒழு செய்து வாங்கன்னு சொல்லி ஒழு செய்து வந்தார்கள். அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வந்து தாஹா சூறாவை எடுத்து கொடுத்தார்கள். தாஹா சூறாவில் சில ஆயத்து ஓடணுன்னு அவங்களுக்கு அப்படியே மனசு கேட்கல, கஷ்டமாக கண்ணுலேருந்து கண்ணீர் ஊற்றுது. அது யார் இப்போ ரசுல்லாவை நோக்கி இப்போ ரசுல்லாவை இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அந்த சபையில், ரசுல்லாவை கொல்லாமல் அந்த வாளை எடுத்து உள்ளே வைக்க மாட்டேன் சத்தியம் பண்ணி தான் போனாங்க. இப்போ எல்லாருக்கும் அங்கே தெரிஞ்சிச்சுல, சஹாபாக்களுக்கு ரசுல்லாவுக்கு தெரியும் இப்போ என்னை கொல்ல தான் வருவாங்கன்னு தெரியும். பண்ணுறாங்க. இப்போ வந்து உமர் எல்லாம் போயிட்டுருக்காங்க. இங்கே சஹாபா ரசுல்லாவை நோக்கி ரசுல்லா பக்கம் சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போது நாங்கள் சஹாபாக்கள் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு கஷ்டம், அவள் தான் சொன்ன மாதிரி செய்ய போகிறாங்க நினைக்கிற ஒரு டென்ஷனில் ஒரு கோவத்தை போகிறாங்க. யார் உமர் ஏதாவது கோவத்தில் போகிறாங்க. எனக்கு என்ன ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. அப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ரசுலா, அதாவது ரசுலா கிட்ட போய் அங்கே இருக்க பக்கத்தில் சஹாபியை பார்த்துட்டு அவங்க சஹாபி பக்கத்தில் இருந்தாங்க. சஹாபியை பயந்துட்டாங்க. ஐயோ அவங்களுக்கு கால் நடுங்குது, அப்படி டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு இதாகிடுச்சு, ஐயோ ரசுலா போகிறாங்களோ வெட்டு போகிறாங்களோ மாதிரி ஏதாவது நினச்சிருந்தாங்க. நான் ரசூலுல்லா கிட்ட போயிட்டு ரசூலா பக்கத்தில் போயிட்டு அவங்க திருக்கையை பிடித்து இஸ்லாத்தை எதிர்கொண்டார்கள். அவங்க திருக்கையை பிடிச்சி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. யார்? உமர் அலி அவர்கள். உமர் அலி முதலில் இஸ்லாத்தை காஃபிர்கள் இஸ்லாத்தை பார்த்து சும்மா சும்மா அடிக்கிறது மிதிக்கிறது எல்லாமே இருந்தது. இப்போ வந்து உமர் அலி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது தெரிந்து கொண்டது இஸ்லாத்தை பார்த்து காஃபிர்கள் எல்லாரும் வந்து பயந்து ஓடுறாங்க. நான் உமர் ரலியல்லாஹு வந்து அந்த பலம் வந்து அப்படி. உமர் ரலியல்லாஹு வந்து ஃபஸ்ட் பேச மாட்டாங்க, அடிச்சுட்டு தான் பேசுவாங்க. அதனால எல்லாருக்கும் அந்த ஒரு பயம் வந்ததுனால, அதனால அவங்க ஒரு முஸ்லீமான கை வைக்கல யாரும் காஃபிர்கள். உமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா செய்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா செய்தாங்க. என்ன துவா என்ன, உமர் ரலியல்லாஹு அல்லது அபூபக்கர், சரி, அபூ ஜஹல், இவங்க இரண்டு பேரில் ஒருவரை முஸ்லீமாக்கி முஸ்லீம் ஒரு பல குத்துரு, முஸ்லீமுக்கு ஒரு பல குத்துருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அல்லாஹ் உமர் ரலியல்லாஹுவை தேர்ந்தெடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய பலம் எப்படிப்பட்டது என்றால், இப்போ நம்ம சும்மா சொல்ல குரான் ஓதுறோம். குரான் ஓதிருக்கும் போது ஷைத்தான் எந்த இதில் பார்த்தாலும் கெடுப்பா. அது உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு தெருவில் போகிறாங்கன்னா, அந்த தெருவில் போயிட்டு இருக்கும்போது ஷைத்தான் பயந்து அந்த தெருவில் தான் போகும், அந்த பக்கத்து தெருவில் தான் போகும். அந்த பக்கத்தில் போகும்போது எது என்ன, அவங்க உமர் ரலியல்லாஹுடைய பயத்தை அவங்களோட இது பார்த்துட்டு ஷைத்தானே பயந்து ஓடுமா. அவ்வளோ பெரிய வீரர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். ஒரு ஆயத்து வருது, ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, ரலியல்லாஹு அன்ஹு, யார் யார் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்களோ, வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டார் என்று கூறுகிறார்கள். அதுக்கடுத்தது இமாம் புகாரி ரஹமத்துல்லா அவர்கள் முஸ்லீம் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு போனாங்க. போகும்போது அங்கே ஒரு பங்களா, ஒரு வீடு பார்த்தாங்க. சரி, ஒரு பங்களா, ஒரு பெரிய பங்களா பார்த்தாங்க. பெரிய பங்களாவை சூப்பராக இருந்துச்சு. அது அங்கே ஒரு பெண் உதவி செய்கிறத பார்த்தாங்க. இது பக்கத்தில் அவங்க கூட வந்த அந்த மலக்குமார்கிட்ட கேட்குறாங்க, இது யாருடைய பங்களான்னு கேட்கும்போது அந்த இமாம் அந்த மலக்கு சொல்கிறாங்க, இது வந்து குரேஷுடைய வம்சத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுது, அவங்க வம்சத்துக்கு சேர்ந்த ஒருத்தவங்களுதுன்னு சொன்னாங்க. அதாவது ரசூலாக்கு யார் தெரிஞ்சவனு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாங்க, இது யாருடைய கோட்டை என்று கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க அந்த மலக்குமார்கள், இது வந்து உமர் அலி அல்லாவுடைய கோட்டை தான், உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவருடைய கோட்டை தான் என்று சொன்னார்கள். அப்பொழுது பூமியில் வந்து பூமிக்கு வந்துட்டாங்க. யார்? ரசூல்லா சொர்க்கத்துலேருந்து பூமிக்கு திரும்ப வந்துட்டு உமர் ரலியல்லாஹு பார்த்து பேசுகிறாங்க. பேசியிருக்கும் போது அப்போ சொல்கிறாங்க உமர் ரலியல்லாஹு கிட்ட, இந்த உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் பெரிய ஒரு பங்களா, சூப்பராக சூப்பர் பெரிய பங்களா, அவ்வளோ பெருசாக உங்களுக்கு அல்லாஹ் கட்டி வச்சிருக்கா, நான் உள்ளே போகணுன்னு ஆசைப்பட்டேன், நான் போகலை என்று சொன்னாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நீங்கள் போகலாம்ல ஜி, நீங்கள் போகலாம் ரசூல்லா கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த யார் உமர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆனால் உங்களுடைய ரோஷத்தை பார்த்து நான் உள்ளே போகல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ உமர் அல்லாஹ் எப்படி இருந்தாங்க பார்த்தீங்களா? அதே போல் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்னா தானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.